நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 60வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நாட்கள் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அதிசயத்தை அவர் செய்ய போகிறார். அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதிசயம் உங்க வாழ்க்கையிலே நடக்க போகிறது. எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருந்திருப்பீர்கள்? எத்தனை நாட்கள் தேவனுடைய சமூகத்திலே பதிலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள்? எத்தனை நாட்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீர்கள்? ஆண்டவர் இந்த நாளிலும் கூட உங்களுடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொடுத்து உங்க இருதயம் அதிசயத்தை பார்க்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். எனக்கு இந்த காரியம் நடக்கலையே, ஏன் எனக்கு இது கைகூடி வரல, ஏன் எனக்கு இந்த காரியம் வாய்க்கல என்று சொல்லி உங்களுடைய இருதயம் மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம். இருதயம் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இருதயம் வருத்தப்பட்டு பாரப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படி வருத்தப்பட்ட, பாரப்பட்ட, கலங்கின, சோர்ந்து போன அந்த இருதயத்தை ஆண்டவர் அதிசயத்தை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். உங்களுடைய இருதயம் பூரிக்க போகிறது. உங்களுடைய இருதயம் சந்தோஷப்பட போகிறது. உங்க இருதயம் மகிழ்ச்சியினால் நிரம்ப போகிறது. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்ய போகிறார். இதுவரை பார்த்திராத அதிசயங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க தொழில்ல, உங்களுடைய எல்லா காரியத்திலையும் கர்த்தர் கொடுத்து உங்களுடைய இருதயத்தை நன்மையினால் கர்த்தர் நிரப்ப போகிறார். இந்த கண்பான தேவ பிள்ளையே, எவ்வளவு நாள் நான் ஜெபிச்சிட்டேன், ஏன் எனக்கு நடக்கல, ஏன் ஆண்டவர் எனக்கு இதை அனுமதிக்கல, ஏன் ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, என்னை கைவிட்டுட்டாரோ என்று சில கேள்விக்குறிகள் உங்க வாழ்க்கையில எழும்பி கொண்டிருக்கலாம். எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. உங்களுடைய கண்கள் அதிசயத்தை பார்க்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே உண்மையாய் நம்பிக்கையோடு கூட காத்திருந்த உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயத்தை காணும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார்.
பரிசுத்தமா இருங்க, உண்மையா இருங்க, அனுதினமும் வேதத்தை வாசிங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடங்க, அவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இன்றே கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்வார். உங்களுடைய இருதயம் பூரிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் அதிசயத்தை பார்க்கட்டும். தீமையை கண்டவர்கள் ஆண்டவரே, வருத்தத்தை பார்த்த பிள்ளைகள் ஆண்டவரே, தடைகளை பார்த்த உம்முடைய பிள்ளைகள் அதிசயத்தை பார்க்கட்டும். அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.